Tamil நடிகர்களில் பிளேபாய் என்ற பட்டப்பெயருக்கு சொந்தக்காரர் யார் என்று பார்த்தால் ஆர்யா தான். அவருக்கு தான் அந்த பெயர் கரெக்டாக இருக்கும் என்று அனைவரும் சொல்லும் அளவிற்கு புகழ் பெற்றவர் ஆர்யா. ஆர்யாவின் படங்களில் நடித்த அத்தனை நடிகைகளுடனும் ஆர்யாவை இணைத்து கிசுகிசு வந்துவிட்டது. ஆனால் ஆர்யாவிடம் இது பற்றி கேட்டால் நான் அவர்களுடன் நட்புடன் தான் பழகுகிறேன் என்று பதில் கூறுவார். ஆனாலும் மீடியாக்களில் ஆர்யாவின் செய்திகளுக்கு என்றுமே பஞ்சம் ஏற்பட்டதில்லை. தற்போது நடிகை த்ரிஷா சர்வம் படத்தில் நடித்த போது ரொமான்ஸ் காட்சிகளில் ஆர்யாவுடன் என்ஜாய் பண்ணி நடித்ததாக கூறியிருக்கிறார். திரையில் ஆர்யாவின் கெமிஸ்ட்ரி மற்றும் ரொமான்ஸ் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நமக்கு தெரியும். இருப்பினும் த்ரிஷா இப்படி கூறியிருப்பதால் திரைக்கு பின்னால் இருவருக்கும் இடையே வேறு ஏதேனும் இருக்குமோ என்று வழக்கம் போல ரசிகர்கள் மத்தியில் சந்தேகம் எழுந்துள்ளது.